இது அலையொலி செய்தி ஊடகம். வணக்கம். கடந்த இருபத்தி எட்டாம் திகதி இரண்டாம் மாதம் வெள்ளிக்கிழமை ஆசிரியர் கல்விக் கழகம் துவாங்கு பைனுன் வளாக தமிழ் ஆய்வியல் துறையின் ஏற்பாட்டில் பைனூன் கோலிவூட் குறும்பட போட்டி பரிசளிப்பு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழ் ஆய்வியல் துறையின் விரிவுரையாளரும் ஒருங்கிணைப்பாளருமான திரு மாரிமுத்து புண்ணியசீலன் அவர்கள் வழிகாட்டி விரிவுரையாளராக செயல்பட்டார். அவரின் வழிகாட்டுதலால் நிகழ்ச்சி செவ்வனே நடைபெற்றது. இக்குறும்பட போட்டி முழுவதுமாக மாணவர்களின் சிந்தனையை மையமாக கொண்டு அமைந்துள்ளது. மாணவர்கள் தமது ஆழமான எண்ணங்களையும் ஆக்கத்திறனையும் வெளிப்படுத்தும் வகையில் பதினைந்து சிறப்பான குறும்படங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன என நிகழ்ச்சியின் வரவேற்புரையில் தமிழ் ஆய்வியல் துறையின் தலைவர் திரு மணிமாறன் கோவிந்தசாமி இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஆஹ் சற்று முன்பு திரு மாரிமுத்து கூறியது போல, ஓகேங்களா, அவர் எதிர்பார்க்கவில்லை என்று, ஓகேங்களா. நான் முதலில் வந்து ஒரு ஐந்தாறு காணொளிகள் தான், ஐந்தாறு இந்த குறும்படங்கள் தான் வெறி வரும் என்று அவர்கிட்ட சொன்ன, ஒரு ஐந்தாறு தான் இருக்கும், வேண்டுமென்றே தள்ளி வைத்துக் கொள்ளலாம் இது அப்படின்னு சொன்னேன். ஓகே, திடீர்னு பார்க்குறேன் அவர் வந்து ஒரு பதினைந்து குறும்படங்களை வந்து அனுப்பி வச்சு உண்மையிலே வந்து பிரமிக்க வைத்த ஒரு விடயம். ஓகேங்களா, குறுகிய காலத்தில் வந்து இந்த குறும்படங்களை ஒரு ஏழு எட்டு நிமிடங்கள் ஒவ்வொன்று குடும்ப எல்லா குடும்பத்தையும் பார்த்துட்டேன். ஓகேங்களா, நிமிடங்கள் ஒவ்வொரு குறும்படமும் ஓடினாலும் அதில் உள்ள கருத்துகள், ஓகேங்களா, அதில் வந்து நீங்கள் அதில் வந்து புகுத்திய உங்களுடைய அந்த உங்களுடைய அந்த சிந்தனைகள், ஓகேங்களா, அந்த ஆற்றல் உண்மையிலே வியக்க வைக்குது. ஆஹ் மகிழ்ச்சி ஒரு ஆசிரியராக மட்டும் இல்லாமல், ஓகே, இது மாதிரி படங்களை, இது மாதிரி குறும்படங்களை, குறும்படங்கள் வழி உங்களுடைய ஆற்றலை வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு சென்றது என்பது உண்மையிலேயே பிரமிக்க பிரமிக்க வைத்த ஒரு விஷயம். ஓகேங்களா, ஒரு விடயம். உண்மை மகிழ்ச்சி வருகிறேன். தமிழ்துறை உங்கள் அனைவரையும் உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்த்துகின்றது.
குறும்பட பரிசளிப்பு விழாவை ஆசிரியர் கல்விக் கழகம் துவாங்கு பைனுன் வளாக துணை இயக்குனர் முனைவர் டாக்டர் முர்னிசா இப்ராஹிம் சிறப்புரையாற்றி அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார்.
Syukur kita kerana kita dapat bersama-sama pada petang ini ya untuk majlis peras- perasmian penyampaian hadiah bagi pertandingan filem pendek bahasa Tamil yang telah diadakan. Saya difahamkan telah pun sebulan yang lalu diadakan pertandingan ini ya. Saya ingin merakamkan jutaan terima kasih kepada Datuk Seri yang telah bermurah hati menyokong program ini dengan sumbangan dana yang diberikan demi untuk menjayakan pertandingan seperti ini. Nampaknya kita mendapat dorongan dan galakan sepenuhnya dari Datuk Seri untuk kita meneruskan aktiviti-aktiviti sebegini di masa hadapan.
Saya difahamkan pertandingan filem pendek ini atau dalam bahasa Tamilnya merupakan karya-karya yang dihasilkan untuk uh, menyampaikan mesej-mesej yang baik. Ya, seperti yang dinyatakan oleh Datuk Seri tadi, mungkin kita boleh menyampaikan nanti untuk uh, pencegahan pengambilan dadah, pencegahan jenayah dan sebagainya, supaya akan menjadi satu budaya dalam kalangan pelajar-pelajar kita agar menjaga tingkah laku mereka, integriti mereka untuk menjadikan amanah sebagai bakal guru ini sesuatu pekerjaan yang mulia.
அவர் தமதுரையில் குறும்பட தயாரிப்பில் போதைப்பொருள் விழிப்புணர்வு மற்றும் சமூக சீர்கேடுகளை பற்றிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்தும் வகையில் குறும்படத்தை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். பயிற்சி ஆசிரியர்கள் பதினைந்து குறும்படத்தை எடுத்துள்ளது பாராட்டுக்குரியது என்றும் இது போன்ற முயற்சிகள் தொடரப்பட வேண்டும் என்றும் துவாங்கு பைனூன் வளாக தமிழ் ஆய்வியல் துறையினை அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் நிகழ்ச்சிக்கு சிறப்பு முகாமையராக மலேசிய குற்றத்தடுப்பு அறவாரியத்தின் ஆட்சிமன்ற உறுப்பினரும் பினாங்கு மாநில குற்றத்தடுப்பு அறவாரிய துணை தலைவருமான டத்தோஸ்ரீ கா புலவேந்திரன் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். இது போன்ற போட்டிகள் மாணவர்களின் திறமையை வெளிக்கொணர சிறந்த வாய்ப்பாகும். மேலும் இனிவரும் போட்டிகளில் போதைப் பொருள், குண்டர் கும்பல், குடி பழக்கத்தினால் உண்டாகும் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வையும் மையமாக கொண்டு குறும்படமாக உருவாக்கலாம் என பரிந்துரைத்தார்.
சற்று முன்பு அவர் முனைவர் கூறியது போல ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு குறும்படங்களை நீங்க வந்து தயாரிச்சு வெளியேற்றீங்க. ரொம்ப ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு இது. சமீப காலமாக டிக்டாக்ல நிறைய பேர் குறும்படத்தை வந்து அதாவது பதிவேற்றம் செய்திருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், எது எது எல்லாமே வந்து தயாரிப்பாளர் ஆகிட்டார்கள். நல்லது கெட்டது தீயது எல்லாமே இருக்கு. அப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல ஆசிரியர் பயிற்சி மாணவர்களாகிய நீங்கள் அதை நல்ல நல்ல கருத்துக்களை வந்து நிச்சயமாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். சினிமா துறை எடுத்துக்கிட்டாக்க ஏறக்குறைய இரண்டு ஒன்றரை one and half hours to two and half hours not mistaken one film ஒன்றையிலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும் நம்ம ரெண்டரை மணி நேரம் வந்து அந்த சினிமா படத்தை பார்க்குறோம். ஆனால் இது வந்து அந்த மெசேஜ் dalam tu, berapa tujuh minit kita sampai itu message yang penting berikan kepada semua orang rakyat lah, bukan untuk pelajar saja, untuk rakyat. அப்ப மக்களுக்கும் போயிட்டு அந்த தகவலும் சேர வேண்டும். உதாரணத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா தெரியல எனக்கு பதினஞ்சு ஸ்லாட் செஞ்சுருக்கீங்க, அதில் என்னென்ன கண்டென்ட்ஸ் எனக்கு தெரியல. ஸோ மிக மிக முக்கியம் வந்து நம்ம இந்திய இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருள், சாலா குணா டாடா, அது மதுபானம் அருந்துறது, தமிழ் பாஷையில் சொல்கிறேங்க, அதில் ரெண்டு மனிதர்கள் ஆக்கிறது, அது கலாச்சாரங்கள், திருவிழா காலங்களில் அதெல்லாம் ஒரு குடும்பம் ஆயத்தை ஒரு விழிப்புணர்வை ஏற்ற வேண்டும்.
அது உங்களுடைய சக்தி உங்களுடைய கையில தான் இருக்கு. ஆனால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் நடந்து வந்தது ஏறக்குறைய ஒரு ஒன்று ரெண்டு தான் இருக்குன்னு நினைச்சேன். ஆனால் எனக்கு பதினைஞ்சு குறும்படங்களை தயாரித்தேன். ஏறக்குறைய ஐயல் ஒன்று ஏழு நிமிஷங்களா, ஏழுனாக்கா ஏறக்குறைய ஒரு ஒரு மணி நேரம் வருங்களா. Dalam masa yang pendek pun kita untuk penting untuk uh, pelajar-pelajar dan rakyat lah. Uh, அது மாணவர்கள் கொண்டு முக்கியம் இல்லை, அது சில நேரத்தில் நாட்டு மக்களுக்கும் தேவைப்படும் உங்களோட கருத்துங்கள். அதை நிச்சயமா பதிவேற்றம் செய்ய வேண்டும். அதில் ஒன்று உங்களுடைய திறமைகள். So this is one of the achievement from the students lah, uh, teacher training college students lah. This the thing we want lah for the current situation. Eh? இதுதான் நம்ம செய்ய வேண்டிய இப்போ உள்ள சூழ்நிலை. எல்லாம் திசை மாறி போய் கொண்டிருக்கிறோம். ஏன் இதை சொல்றேனாக்கா, நான் அந்த துறையில இருக்கிறேன். சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, நமது பெரிய திருவிழா நடந்தது, தைப்பூச விழாக்களுக்கு. ஆனால் பெரும்பாலும் குற்ற எண்ணிக்கை குறைவு தான். இருந்தாலும் ஒரு சில இளைஞர்கள் வந்து தவறான வழிக்கு மதுபானங்கள் எல்லாம் அருந்திட்டு நம்மளோட பேரையே கெடுக்கக்கூடிய அளவுல இருக்கிறாங்க.
இதற்கு காரணம் போதைப்பொருள் விழிப்புணர்வினை இன்றைய சமுதாயத்தினருக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும். இதன் மூலம் இன்றைய இளைஞர்கள் போதைப்பொருள் உட்கொள்வதை தவிர்க்க முடியும் என நடப்பு சூழலை தெரிவித்தார். நிகழ்ச்சியின் தலைமை நீதிபதியாக நாடறிந்த எழுத்தாளர் திரு கே பாலமுருகன் விளங்கினார். குறும்படம் என்பது ஒரு காட்சிமயமான இலக்கிய வடிவம் என்பதனை வலியுறுத்திய அவர், காட்சிகளின் வழியாக கதையினை சொல்ல வேண்டும், வசனங்களை முடிந்த வரையில் குறைத்துக் கொள்வது சிறப்பு என்றும் கூறினார்.
ஆஹ் உங்களுக்கு ஜகாத் படம் தெரியுமா? ஜகாத் படம் மலேசியா படம், மலேசியா லெவல்ல நிறைய விருதுகள் பெற்ற ஒரு படம். அந்த படத்தோட இயக்குனர் வந்து சஞ்சய் அவருடைய நண்பர். அவருடைய ஒரு கூற்று, அதாவது திரைப்படம் எடுப்பதற்கு உங்களுக்கு நிறைய டெக்னாலஜியான கருவிகள் வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. ஒரு கைபேசியின் மூலமாக கூட ஒரு நீங்க கதையை சொல்லிடலாம். ஆனால் ஒரு நல்ல குறும்படம் எடுப்பதற்கு உங்களுக்கு வேண்டியது நல்ல கதை. பிரபல திரைக்கதை ஆசிரியர்கள்லாம் ஒண்ணு சொல்லுவாங்க, நீங்கள் திரைப்படம் எடுப்பதற்கு உங்க மூன்று விஷயம் ரொம்ப முக்கியம். திரைப்படம் எடுப்பதற்கு மூன்று விஷயம் ரொம்ப முக்கியம். அந்த மூன்று விஷயம் என்னன்னா, ஒன்னாவது ஸ்கிரிப்ட், இரண்டாவது ஸ்கிரிப்ட், மூன்றாவது ஸ்கிரிப்ட்.
தொடக்க காட்சிகள் ஒன்று அல்லது இரண்டு நிமிடத்திற்குள் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைய வேண்டும் எனவும் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் டத்தோஸ்ரீ க புலவேந்திரன் அவர்களால் பரிசு தொகை வழங்கப்பட்டது. இந்த குறும்பட போட்டியில் முதல் நிலை வெற்றியாளராக பிரபஞ்சங்களின் ராகம் தேர்வு பெற்றதுடன், இரண்டாம் நிலையில் வெற்றியாளராக நாயகன் குறும்படமும், மூன்றாம் நிலையில் திரும்பிப்பார் எனும் குறும்படமும் வெற்றி கொண்டது. நிகழ்ச்சி மாணவர்களின் ஆக்கப்பூர்வ சிந்தனைகளையும் கற்றல் கற்பித்தலில் கதை கூறும் உத்தியினையும் ஊக்குவிக்கும் புதிய தளமாக அமைந்தது என்றால் மிகையாகாது.
Majlis menyambung.
Dengan Biru Terberi untuk memberikan cenderahati kepada Doktor Murniza binti Muhammad, Timbalan Pengarah I P D M Kampus Tuanku Bainun.